அன்பான வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இது வந்து ஹெஸ்ட் இன்றைக்கி வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது, பிரச்சனைகள் சந்திக்கிறது யாருன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் தான். அப்போ அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டியது, நம்ம பாலிசி எடுத்து கொடுக்க வேண்டியது. நம்ம பேரண்ட்ஸாக இருக்கலாம், பேரண்ட்ஸ் இன்லாவாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது? ஏன்னா பாலிசியில் வந்து கோப்பேன்னு சொல்லுவாங்க. கோப்பேனா நம்ம கையிலேருந்து கட்டணும். திடீர்னு ஒரு 2 லட்ச ரூபா செலவு வருது அப்படின்னா, இப்போ சீனியர் சிட்டிசன் பாலிசி எடுத்திங்கன்னா 30 to 2 லட்ச ரூபானா 60,000 ரூபா நம்ம கையிலேருந்து கட்டணும். 1,40,000 ரூபா தான் இஷ்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹெல்த் இன்சூர் பாலிசியில் 20,000 ரூபா நம்ம கட்டணும். 1.80 அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. சூப்பர் ஸ்டார் பாலிசியில் கோப்பையே கிடையாது. எல்லா செலவுகளையும் நிறுவனம் பார்த்துக்கும். பட் அதற்கு சில கண்டிஷன்ஸும் ப்ரீமியமும் அதிகமாக இருக்கும். காத்திருப்பு காலங்கள்னு சொல்கிறோம். அது 1 வருடமா, 2 வருடமா, 3 வருடமா அப்படின்றத உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுத்து நம்ம என்ன செய்கிறோம், அதில் தீர்மானிக்கிறோம். இது போக ஒரு சாதாரண சுகரு ப்ரெஷரு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய இதை பைபேக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எதுனாலும் சரி, உங்களுடைய பாலிசிகளை தெரிவு செய்வதற்கு சரியான முகவர்களை தேர்ந்தெடுங்க. இதில் முகவர் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நம்பரில் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆலோசனைகள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.